ஒரு பதினைந்து வயது தூங்குமூஞ்சி மரம் அறுபதாயிரம் லிட்டர் தண்ணீரை தன் வேர்ப்பகுதியில் சேமிக்கிறது. ஒரு அறுபதாயிரம் லிட்டர் தண்ணீர் தொட்டி கட்ட என்ன செலவாகும்? முப்பது மீட்டர் உயரம் வளர்ந்திருக்கும் ஒரு மரம் ஒரு ஆண்டில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஓரு கிலோ ஆக்சிஜனை வெளியிடுகிறது. இது இரண்டு நபர்களுக்கு போதுமானது. இந்த உலகில் சூரியனை விட மிகப்பெரிய சக்தி ஆதாரம் எதுவுமில்லை. நாம் மின்சாரத்திற்காக கொஞ்சமே கொஞ்சம் சூரிய சக்தியை பயன்படுத்துகிறோம். சூரியனின் சக்தியை மிக அதிகம் பயன்படுத்துவது மரங்களே. இந்த உலகில் இருக்கும் அத்தனை உயிர்களும் சேர்ந்து சூரியன் தரும் சக்தியில் ஜீரோ புள்ளி ஒரு சதவீதத்தையே உருப்படியாக பயன்படுத்துகின்றன. இதில் ஐம்பது சதவீதத்தை பயன்படுத்துபவை மரங்கள்தான். மனிதர்கள் வயதானால் தளர்ந்து விடுவார்கள். ஆனால் மரங்கள் வயதான பிறகே வேகமாக வளர்கின்றன. முதிர்ந்த மரங்கள் இளைய மரங்களை விட அதிக கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி அதிக ஆக்சிஜனை நமக்கு தருகின்றன. தமிழகம் ஒரு மழை மறைவு பிரதேசம். மரங்கள் மட்டுமே இங்கு மழையை தருவிக்க முடியும். உலகம் முழுவதும் சுமார் இருபத்தி மூன்றாயிரம் வகை மரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. ஒரு மரம் தனது வாழ்நாள் முழுக்க தரக்கூடிய நிழல், ஆக்சிஜன் மற்றும் மண் அரிப்பை தடுப்பதற்கான உழைப்பு இவற்றை இயற்கையாக செய்ய வேண்டும் என்றால் சுமார் நான்கு கோடி ரூபாய் தேவைப்படும். சுமார் முப்பது மீட்டர் உயரத்தில் வளர்ந்திருக்கும் ஒரு மரம் ஓர் ஆண்டில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு கிலோ கார்பன் டை ஆக்சைடு அசுத்தத்தை இந்த சூழலிலிருந்து உறிஞ்சி சுத்தம் செய்கிறது. ஒரு கார் நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பயணித்து வெளியிடும் நச்சு புகையை ஒரு மரம் தன் வாழ்நாளில் சுத்தமாக்கி விடுகிறது. நீங்கள் செல்லமாக வளர்க்கும் எந்த ஒரு உயிர்க்கும் நீங்கள்தான் உணவு சமைத்தோ வாங்கியோ தர வேண்டும். ஆனால் நீங்கள் நாட்டு வளர்க்கும் மரங்கள் உங்களிடம் உணவு கேட்காது. தேவைக்கு தண்ணீர் மட்டும் ஊற்றினால் போதும், உணவை அதுவே தயாரித்து கொள்ளும். மரங்கள் இல்லாத நிலம் மண் அரிப்பினால் பாதிக்கப்பட்டு மேல் மண்ணை இழந்து தரிசு நிலமாகிறது. மரங்கள் மண் அரிப்பை தடுத்து நிலத்தடி நீரை மேம்படுத்த.